நெல்லை தச்சநல்லூர் நல்மேய்ப்பர் நகர் சீரடி ஸ்ரீ யோகசக்தி சாய்பாபா திருக்கோவிலில் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழா 11/1/2024 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலையில் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. மற்றும் சீரடி ஸ்ரீ யோகசக்தி சாய்பாபா திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சீரடி ஸ்ரீ யோகசக்தி சாய்பாபா திருக்கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.